வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா ரசமணி செய்முறை. அதாச்சும் மூலிகை கொண்டும் ரசத்தை வந்து கட்ட முடியும். ஒரு மூ அதாச்சும் ஒரு விதையை கொண்டும் நம்ம வந்து ரசத்தை கட்ட முடியும். அந்த மாதிரி வந்து ஒரு விதையை எடுத்து நம்ம ரசத்தை வந்து கட்டியிருக்கோம் இந்த முறை. அதை கல்லுத்தில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பாதரசத்தை விட்டு அரைச்சி ஒரு சில வினாடியிலே வந்து பார்த்திங்கன்னா ரசம் முழுவதுமாக மடிஞ்சு வெண்ணெய் ஆகும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம முறையாக சாரணை ஏற்றிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக நம்ம எந்த சாரும் கிடையாது, அந்த மூலிகையினுடைய விதை மட்டும்தான். இப்போது பாதரசத்தை விட்டு அரைச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா ரசம் வந்து மடிஞ்சு நமக்கு வெண்ணெய் ஆகும். இது ரசமணி வந்து மூலிகை மட்டும் கிடையாது, சில மரத்தங்களுடைய விதைங்களுடைய ப வச்சும் நம்ம வந்து ரசத்தை கட்ட முடியும். இது ரகசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அலுமினிய பாத்திரத்தில் வந்து ஓமத்தினுடைய சாறு விட்டு ரசத்தை விட்டு கொதிக்க வச்சோம்னா ரசம் கட்டும். இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓமத்தில் இருக்கிற செம்பு சத்தை வந்து அலுமினியம் வந்து பிரித்து அந்த ரசத்தை வந்து கட்டும். அதாச்சும் மூலிகையிலிருந்து அந்த உலோகத்தன்மை பிரிக்கக்கூடிய தன்மை இந்த அலுமினியத்துக்கு இருக்குது. அதாச்சும் காப்பரை பிரித்து ரசத்தை கட்டக்கூடிய தன்மை இந்த அலுமினியத்துக்கு இருக்குது. துருசு செம்பு எடுக்கிறதுக்கும் நம்ம இந்த அலுமினிய பாத்திரத்தை பயன்படுத்துவோம். அந்த மாதிரி ஒரு மூலிகையை இருந்து சத்து பிரிக்கிறதுக்கு சில உலோகங்களால் முடியும். அந்த மாதிரி வந்து தங்க சத்து, இரும்பு சத்து, வெள்ளி சத்து, ஈயச்சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு மூலிகையினுடைய சத்தும் பிரிக்கிறது சில வகையான பாத்திரங்களை பயன்படுத்தி நம்ம ரசத்தை மிக எளிமையாக கட்ட முடியும். இதுதான் இதனோட ரகசியம். மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனல் லைக் பண்ணுங்கள். இன்னும் அநேக ரகசிய முறைகளும் நம்ம பதிவில் தொடர்ச்சியாக போடுவோம். இன்னும் அநேக முறைகள் இருக்குது, சில ரகசிய முறைகள் இருக்குது, அதையும் வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறையில் கட்டக்கூடியது. இது வந்து ஒரு பழத்தை இருந்து சாறு எடுத்து ரசத்தை வந்து கட்டக்கூடிய முறை. இந்த மாதிரி ரெண்டு வகையான முறைகளை இங்கே வந்து நான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். இதை பற்றி என்ன அப்படின்றதையும் வருங்காலத்தில் அந்த மூலிகையுடைய பேரும் பழங்கள் விதைகள் பற்றி தெளிவாக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அதை எடுத்து நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ரசம் கட்டும். நன்றி, வணக்கம்.